மொத்த உள்நாட்டு உற்பத்தி உயர்ந்துள்ளது, பொருளாதாரம் வளர்ச்சியடைந்துள்ளது என்று திமுக அமைச்சர்கள் சொல்கின்றனர். ஆனால் தமிழகத்தில் எந்த பொருளாதார வளர்ச்சியும் நடக்கவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார். அத்துடன் பாஜக திமுக இடையே எழுதப்படாத ஒப்பந்தம் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு பின் பாஜகவுக்கு கொத்தடிமையாக திமுக இருக்கும். அதிமுக மீது குற்றம் சாட்ட திமுகவுக்கு எந்த உரிமையும் இல்லை. கார்ப்பரேட் மோடி அரசும் stalin மாடல் திமுக அரசும் டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தில் செய்த சதி மக்கள் போராட்டத்தாலும் அதிமுக எதிர்ப்பாலும் முறியடிக்கப்பட்டது என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியுள்ளார். தமிழக வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த போது அதிக அமைச்சர்கள் பிரச்சாரத்திற்கு வந்தால் நிறைய அமைச்சர்கள் வருகிறார்கள் என்று எதிர்த்தரப்பில் கொந்தளிப்பர். எனவே நான் மட்டும் வந்தேன் என்றும், மற்றபடி ஈவேரா குறித்து சீமான் வாயில் வந்ததையெல்லாம் பேசி வருகிறார். அவர் என்ன பேசினாலும் அதற்கு தேர்தலுக்கு பின் பதில் சொல்வோம். மக்கள் அவருக்கு தேர்தல் வாயிலாக பதிலளிக்க காத்து கொண்டிருக்கிறனர் என்று அமைச்சர் முத்துசாமி பேசியுள்ளார். திமுக எம்பிக்கள் கூட்டம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் நடக்க உள்ளதாக அக்கட்சி பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். திமுக நாடாளுமன்ற ராஜ்யசபா எம்பிக்கள் கூட்டம் நாளை சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் நடக்க உள்ளது. திமுக தலைவர் stalin தலைமையில் நடக்கும் கூட்டத்தில் எம்பிக்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடர் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வழிகாட்டி மதிப்பை விட குறைந்த மதிப்பில் தாக்கலாகும் பத்திரங்களை மேல்முறையீட்டுக்கு பரிந்துரைக்க கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பது சார்பதிவாளர்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர், கோவை உள்ளிட்ட இடங்களில் இருந்து வங்கதேசத்தினர் வெளியேறுவதால் அவர்களை கைது செய்ய பேருந்து, ரயில் நிலையங்களில் போலீசார் ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழகத்திற்குள் ஊடுருவி உள்ள வங்கதேசத்தினர் மேற்கு வங்க மாநிலத்தவர் போல போலி ஆவணங்கள் தயார் செய்து தனியார் நிறுவனங்களில் பணியாற்றி வருகின்றனர். அவர்களில் பெரும்பாலானோர் திருப்பூர் மற்றும் கோவை மாவட்டத்தில் பதுங்கி இருப்பதும் பயங்கரவாத செயலுக்கு சதித்திட்டம் தீட்டி வருவதும் தெரிய வந்துள்ளது. இதனால் மாநிலம் முழுவதும் வங்கதேசத்தினருக்கு எதிராக உள்ளூர் போலீசார் மற்றும் என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
கடந்த ஒரு வாரத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்து மூன்று வங்கதேசத்தினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனால் கோவை மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட இடங்களில் இருந்து வங்கதேசத்தினர் வெளியேறி வருகின்றனர். அவர்களை கைது செய்ய பேருந்து, ரயில் நிலையங்களில் போலீசார் ரகசிய கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து போலீசார் கூறுகையில், பிப்ரவரி மாத இறுதிக்குள் வங்கதேசத்தினர் ஒருவர் கூட தமிழகத்தில் இல்லை என்பதை உறுதி செய்யும் வகையில் நடவடிக்கையை தீவிரப்படுத்தியுள்ளோம் என்று கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் எஃப் ஐ ஆர் கசிந்தது குறித்து காவல் ஆய்வாளரிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை மேற்கொண்டது. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீட்டுக்கான அறிவிப்பை முதலமைச்சர் மு க stalin வெளியிட வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவீத தனி இட ஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி நடத்தப்பட்ட சாலை மறியல் போராட்டத்தின் போது காவல்துறையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தி ஓரு தியாகிகளின் நினைவாக விழுப்புரத்தில் அமைக்கப்பட்டுள்ள சமூக நீதி போராளிகள் மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு க stalin திறந்து வைக்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டு விவகாரத்தில் வன்னிய மக்களுக்கு துரோகத்தை செய்துவிட்டு அதை மறைப்பதற்காக இத்தகைய நாடகங்கள் நடத்தப்படுவதை சமூக நீதி தியாகி தியாகிகள் ஏற்க மாட்டார்கள் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் ஆஜராகி வாதாடிய வழக்குரைஞர் டி குமணன் அந்த பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை உள்துறை கூடுதல் தலைமை செயலர் தீரஜ்குமார் பிறப்பித்துள்ளார். துறை சார்ந்த வழக்குகள் அனைத்தும் அரசு சார்பில் வாதாடும் வழக்குரைஞர் சபரீஷ் சுப்பிரமணியனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைலாஷ் மானசரோவர் யாத்திரை மற்றும் நேரடி விமான சேவை இவை இரண்டையும் மீண்டும் தொடங்க இந்தியாவும் சீனாவும் ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலகின் மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த வங்கிகள் பட்டியலில் இந்தியாவின் பொதுத்துறை வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி நான்காம் இடத்தில் உள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் G S L V F fifteen rocket மூலம் N V S zero two என்ற செயற்கைக்கோளை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தவுள்ளது. இதன் மூலம் இஸ்ரோ தனது நூறாவது செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தி வரலாறு படைக்க தயாராகி வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா மற்றும் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் புனித நீராடினர். இதற்கிடையே பாஜக தலைவர்கள் மகா கும்பமேளாவில் புனித நீராடுவதை விமர்சிக்கும் வகையில் கங்கையில் நீராடுவதன் மூலம் வறுமையை ஒழிக்க முடியுமா என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பினார். மேலும் பேசிய அவர், கேமராவில் நன்றாக தெரியும் வரை அவர்கள் தொடர்ந்து நீராடிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றும் மதத்தின் பெயரால் ஏழைகள் சுரண்டப்படுகிறார்கள் என்றும் கார்கே கருத்து தெரிவித்திருந்தார். மல்லிகார்ஜுன கார்கேவின் இந்த கருத்துக்கு பாஜக கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது.